Hello viewers, Bigg Boss day sixty one episode review பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். So day sixty one episode உண்மையிலே மிகவும் இன்டென்ஸாகவும் எமோஷ்னல் இருந்தது. இன்று வீட்டுக்குள்ளே நடந்த முக்கிய சம்பவங்கள், ஆதிரையின் பிஹேவியர், கண்டஸ்டன்ட்களின் ஸ்ட்ராட்டஜி எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த கால டாஸ்க் டாஸ்கில் இருந்து தொடங்கணும். மார்னிங்கில் வேக்கப் டாஸ்க்லேயே ஹவுஸ்மேட் உள்ள டென்ஷன் தெரியுது. யார் டைட்டில் கண்டெண்டர், யார் ஃபேக் ஆக்ட், யார் ரியல் கேமர், இந்த மாதிரி டிஸ்கஷன் டிஸ்கஷன்லேயே ஹவுஸுக்கு ஃபயர் போடுற மாதிரி வைப் வந்துடுச்சு. வினோத் இன்று மொத்த எபிசோடுலேயே ஸ்பாட்லைட் எடுத்துட்டாரு. ஸ்ட்ராட்டஜி, பிளானிங், டைமிங் எல்லாமே செம. டாஸ்கில் அவர் காட்டுற கிளாரிட்டி மற்றவர்கள் எல்லாரையும் டிஸ்டர்ப் பண்ண விட்டது. ஹவுஸில் அவர் டைட்டில் கண்டெண்டர் பேசுகிறது ஜஸ்ட் ஹைப் இல்லை, சாலிட் ரீசன் இருக்குது. ஆனால் இன்றைய எபிசோடில் டாமினேட் பண்ணது ஆதிரை தான். எமோஷ்னல் எமோஷ்னலாக, ஆங்கிரியா, ஓவர் ரியாக்டாக பல மிக்ஸ்டு பிஹேவியர் காட்டினார். டாஸ்கிலும் கான்ஃப்ளிக்டிலும் ஆதிரையை ரியாக்ட் பண்ணுறது ஹவுஸ்மேட்டுக்கும் வியூவருக்கும் ஷாக் ஆனச்சு. சில நேரங்களில் அவங்க ஃப்ராச்சுரேஷன் வெளியே வந்தது. சில நேரங்களில் அவங்க வேர்ட் ஹவுஸுக்கு நெகட்டிவிட்டி கொடுத்து மா நெகட்டிவிட்டி கொடுத்த மாதிரி உணர்ச்சி ஏற்பட்டு இருக்கிறது. கண்டஸ்டிங் பலருடன் கண்டஸ்டன்ட் பலருடன் அவருக்கு ஆர்குமெண்ட் ஆனது. ஸ்பெஷலி பர்ஃபார்மன்ஸ் பற்றியும் ஆட்டிடியூட் பற்றியும் பெரிய கிளாஸ் வந்தது. சிலர் ஆதிரையே ட்ராமா பண்ணுறாங்கன்னு சொன்னாங்க. சிலர் அவருக்கு ஜென்யூன் எமோஷனல் ப்ரெஷர் இருக்குன்னு சொன்னாங்க, சொல்லி டிஃபெண்ட் பண்ணாங்க. இதெல்லாம் நடக்கும்போது ஹவுஸில் டென்ஷன் ஸ்டெடியாக பில்டப் ஆகிடுச்சு. போட்டியாளர்கள் தங்களுடைய ஸ்ட்ராட்டஜியை மாற்றிக்கொண்டு வர்றது கிளியராக தெரியுது. கேம் என்டர் ஆயிடுச்சு. ஒரு நியூ ஃபேஸ், ஃப்ரெண்ட்ஷிப்புகள் வீக் ஆகுது, ஃபேக் ஃபேஸ் வெளியே வரும் ஸ்டேஜ் இது. ஸோ இந்த எபிசோடில் வியூவர்ஸ் ரியாக்ஷன் மிகவும் ஸ்ட்ராங்கு. கமெண்ட்டில் பல பேர் ஆதிரையை கிரிட்டிசைஸும் பண்ணுறாங்க, சிலர் சப்போர்ட்டும் பண்ணுறாங்க. வினோத் கேம் பிளே கூட நிறைய பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் இருக்குது. மொத்தத்தில் பார்ப்பதற்கு டே சிக்ஸ்டி ஒன் எபிசோடில் கேமிங்கில் டேர்னிங் பாயிண்ட் மாதிரி இருக்குது. ரிலேஷன்ஷிப் ஷேக் ஆகுது, ஸ்டடி மாற்றம் நடக்குது, எமோஷ்னல் கூட இருக்குது. So thank for friends. Next day sixty two episode review பற்றி பார்க்கலாம். So thank for friends.